இந்த டைட்டிலே வந்து ஒரு சமத்துவமும் சனாதனமும் பேசுது. இந்த டைட்டிலுக்காகவே முதல்ல வந்து இயக்குனருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். செகண்ட் வந்து இயக்குனர் ஜெயவேல் அவருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்களும், முதல் பட இயக்குனர்ன்ற முறையில் ஒரு பெரிய வரவேற்பும். உங்களை வந்து TamilCinema அன்போடு வரவேற்கிறது. ரெண்டாவது, எல்லா மேடையிலும் நான் சொல்கிறது தான், முதல் பட இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்குற தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இந்த படம் என்னவாகுது, நாளைக்கு வியாபாரமாக என்ன ஆக போகுது, வெற்றியாக என்ன எந்த அளவுக்கு போக போகுது, போட்ட பணம் வருமா வராதா, இதுக்கு எந்த இதுக்குமே பதில் இல்லாத ஒரே இடம் வந்து ஒரு புதுமுக இயக்குனர் அறிமுகப்படுத்துகிற பாயிண்ட் தான். அதில் வந்து ஒரு இயக்குனர் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து துணிஞ்சு வர்றாருன்னா அவர் வந்து அந்த இயக்குனருக்கு இன்னொரு அப்பா. ஸோ தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து ஃபஸ்ட்டு நிறைய நெகட்டிவ் தான் நிறைய இருக்கும். ஒரு படம் ஆரம்பிக்க போகிறோம்னா அந்த படத்துக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து பேசுறதுக்கு இங்கே ஆட்களே கிடையாது. இதை ஏன் செய்கிறீங்க, பார்த்து செய்யுங்க, போட்ட பணம் வராது, ரொம்ப யோசிச்சுக்கோங்க, அது புது டைரக்டரு, அது படத்தில் வந்து நிறைய ப்ளஸ் இருக்கும், ஆனால் மைனஸை பற்றி மட்டும்தான் நிறைய பேசுவாங்க. அந்த மைனஸ்லாம் வந்து கேட்டு காதில் வாங்கிக்கிட்டு அதை தாண்டி ஒரு இயக்குனருடைய கதை மேலையும் ஒரு இயக்குனர் மேலையும் ஒரு நம்பிக்கையை வச்சு இந்த படம் நான் தயாரிக்கிறேன்னு இறங்குறார் இல்லையா, அந்த தயாரிப்பாளர் அப்படி நம்பிக்கை இருக்க தயாரிப்பாளருக்கு நம்ம எப்பவுமே நன்றியோடு இருக்கணும். அந்த அப்படி அவருடைய பேச்சு ஒன்று இருந்துச்சு. அதுலேயும் தயாரிப்பாளர் சொல்லும் போது இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொன்னார், இந்த படம் ஓடுச்சுன்னா நான் திரும்ப இன்னொரு திரைப்படம் தான் தயாரிப்பேன் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி சார். அதை விட அதில் இன்னொரு விஷயம் சொன்னார், அதுவும் ஒரு புதுமை இயக்குனரோட தான் போவினார். உண்மையாகவே உங்களுடைய மனசுக்காக, உங்களுடைய நம்பிக்கைக்காக, உங்களோட பாசிட்டிவிட்டிக்காகவே இந்த ராம் அப்துல்லா ஆண்டனி ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமையும் சார். படத்துடைய ட்ரெய்லர் இது தவறாக போய் முடியுமா, இல்லை யதார்த்தமாக நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கிற வேணாம், விஜய் சார் எதுவும் தப்பாக எடுத்துடக்கூடாது சார். நான் வந்து சவுந்தரம் கேட்டேன், உங்களுக்கு எதுவும் போஸ்டிங் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னாரு. அப்புறம் ஏங்க போஸ்டிங்கில் இருக்கான விட அதிகமாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு. அண்ணே நம்ம அண்ணனுக்காக நிற்கிறோம்ண்ணே அப்படின்னாரு. உண்மையாகவே விஜய் சார், தவெக கட்சி நீங்கள் பொறுப்பு கொடுங்க கொடுக்காம இருங்க தெரில, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான தொண்டன் வந்து சவுந்தர்.
இப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க யாரையும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு படம் ஆரம்பிக்கிறோம், அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 6 மாதம் தாமதம் ஆயிரும் அந்த படம் அப்படின்னாவே நம்ம இருக்க அசிஸ்டன்ட் காணாம போயிடுவாங்க. உடனே வரமாட்டான். ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயாலும் ஒரு காரணத்தை சொல்லிட்டு காணாம போய் அடுத்த படம் அடுத்த கம்பெனியில் உட்காந்துருப்பாங்க. நம்ம கூட இருக்காலே அப்படி இருக்க காலமா இருக்குது இது. நம்ம வேற குத்துறது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு ஒரு வசனம் எழுதிட்டோம். அதனால சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. சரி ஓகே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுவோம். ஆனா அப்படி இருக்க காலகட்டத்துல அவர் ஒரு படத்துக்குள்ள வந்துட்டா, ஒரு இயக்கத்துக்குள்ள போயிட்டாலும் சரி, ஒரு திரைப்படத்துக்குள்ள வந்துட்டாலும் சரி, சவுந்தரோட உழைப்பு ஒரே உழைப்பு தான். ரிசல்ட்டை பத்தி கவலையே இல்லை. நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், நான் துணையா நிற்பேன். அந்த மாதிரி எப்படி சுந்தரபாண்டியன்ல எங்களுக்கு துணையா நின்றாரோ அந்த மாதிரி இப்ப ஜெயவேலுக்காக கூட நிற்கிறாரு. இந்த படம் நிச்சயமா ஒரு பெரிய வெற்றி படமா வரும். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.